மழை பெய்யுது, பனி பெய்யுது, சளி பிடிக்கி, இரும்பல் எடுக்கும், தொண்டை கரகரப்புக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். இன்றைக்கி நம்ம மிளகு குழம்பு வைக்கலாம். வெங்காய சட்டி அடுப்புனா மூணு மூணு மிளகு நல்லா பொரிச்சு எடுத்துக்கணும். பொடக்கு பொடக்குன்னு வெடித்து வெடிக்கும் போது தான் எடுக்கணும். ஆ மிளகு பொரிஞ்சிக்கிடுச்சு, இனிமேல் இற இறக்கலாம். ம் ஆ இனிமேல் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு என்ன
ஆ
ஒரு மூணு கடுகு பொரிச்சு எடுத்துக்கலாம். தொலை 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 நல்லா பொரிக்கிட்டு இல்லைன்னு கசக்கணும்.
சரி சரி.
ஆறு வரமா காய் தொலை கண்ணு.
இதெல்லாம் எண்ணெய் தொலைவ தேவையில்லையா?
ஆஹா ஒரு மூணு கொத்தமல்லி ஆ எடுத்துக்கலாம். நல்லா கொத்தமல்லி மணக்குது. அரை பூணு வெந்தயம், பெருஞ்சீரகம் ஒரு பூணு, நல்ல சீரகம் ஒரு பூணு, ரெண்டு கொத்து கருப்பலாந்தழை. குளிக்குடு குளிக்குடு நல்லா ஆறிக்கிடுச்சு.
போட்டலாமா?
பொடி பண்ணி எடுத்துக்கலாம், கொட்டிக்கலாம்.
இடிக்க இடிக்கவே கம கமன்னு மணக்குதாயா?
ஆ நல்ல ம நல்ல வாசனையாக இருக்குது பாரு.
ஆ
பொடி நல்லா நெவு நெவுன்னு மஞ்சு போச்சு. வலிச்சு எடுத்துக்கலாம். வலிசாமி பொடி இடிச்சாச்சு. சட்டி அடுப்புமா வச்சுக்கலாம். கடலை எண்ணெய் மூணு பூணு, கா பூணு வெந்தயம், கா பூணு சீரகம், அரை கப்பு வெங்காயம்.
கருப்பிலாந்தழை ரெண்டு கொத்து, அரிஞ்சி வச்ச தக்காளி பழம் ரெண்டு தொடக்கணும். போதுமான உப்பு, மஞ்சள். தக்காளி பழம் நல்லா வணக்கி எடுத்துக்கணும். பூண்டு இருபது பல்லு பூண்டு, ஒரு எலுமிச்சாம்பாரத்தோடு புளி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா வணங்கிட்டு நல்லா வதக்கி.
ஆ.
தக்காளி பழம் நல்லா வணங்கிடுச்சு. இந்த மாதிரி புளி தண்ணியும் ஊற்றிக்கலாம். தொலை நல்லா புளி தண்ணியை நல்லா ரெண்டாயிரம் மூணாயிரம் நல்லா கரைச்சி ஊற்றிக்கலாம். பொட்டுக்கடலை ரெண்டு பூணு. இந்த இடி நல்லா கொதிச்சு போச்சு. அரை கப்பு சின்ன வெங்காயம் இடித்து வச்ச பொடியை கொட்டிக்கலாம். நல்லா வேவ நல்லா நல்லா தலை தலைன்னு கொதிச்சு வேக வேணும். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கொட்டுறல கொண்டா கடலை கொட்டி கரைச்சி ஊற்றிக்கலாம். தோலா கொஞ்சம் பிடிச்சி போயிருப்போம். நல்லா கொதிச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஆ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. மேலே இறக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு பாரு. இந்த அளவு கொதி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இறக்கலாம். இன்னும் மேலே இறக்கலாம். ஆ இப்படி எண்ணெய் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பெரிய பெரிய
உட்காருவா.
மிளகு குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.
கண்ணே சாப்பிடுங்க.
ஐயா
சோறு வேறு சுடுது.
ஆ
சரி முதல்ல சாப்பிடுங்க, முதல்ல சாப்பிடுங்க.
ஏ குழம்பு சூப்பராக இருக்குதாயா?
சூப்பராக இருக்குதா?
ஆ
சரி சாமி, உனக்கு உனக்கு தம்பி
ஐயா மிளகு குழம்பு சூப்பராக இருக்குதாயா.
சூப்பராக இருக்குதா? சரி நான் சாப்பிட்றேன், நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். மிளகு குழம்பு சூப்பராக இருக்குது. இரும்பலுக்கு, சளிக்கு, காய்ச்சலுக்கு, தொண்டை கரகரப்புக்கு எல்லாம் இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டா நல்லது.
முன்ட்டு வா.
பச்சை நிறஞ்சோத்துக்கு மிளகு குழம்புக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. அடிக்கடி வச்சு சாப்பிடுங்க. இரும்பு, சளி, தொண்டை கரகரப்பு உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது. உடம்பு சுத்தம் பண்ணு.